அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை தினத்தன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளன்று இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னாலே நமக்கு செல்வங்கள் ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான தீபம், செல்வத்தை ஈர்க்கும். என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி வந்து வெள்ளிக்கிழமை இருப்பதுனா ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அஷ்டலட்சுமிக்கு உரிய தினம் தான் அஷ்டமி தினம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, உங்ககிட்ட வந்து படம் வந்து மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது, அல்லது வராகியம்மனுடைய படம் இருக்குது, அல்லது சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருக்குது அப்படின்னா இந்த தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபத்திற்கு ஏற்ற வேண்டியது பொருள் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து வெள்ளை மொச்சை தேவைப்படும். வெள்ளை மொச்சையை வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டை நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு அந்த தாம்பழத்தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம், ஆறு மஞ்சள் குங்குமம் அல்லது எட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது ஒன்பது மஞ்சள் குங்குமம் அந்த தாம்பழத்தட்டில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதில் வந்து நீங்கள் வந்து அந்த மொச்சை பயிர் இருக்கு இல்லையா, அதாவது வெள்ளை மொச்சையை நீங்கள் பரப்பணும். வெள்ளை மொச்சை தான் நம்ம ஏற்றணும். வெள்ளை மொச்சை தான் சுக்கிரனுக்குரியது. வெள்ளை மொச்சை நம்ம ஏற்றுவது லக்ஷ்மியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வைக்கும். இந்த தீபம் வந்து நமக்கு வந்து செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய தீபம். சுக்கிரனை வந்து ஆக்டிவேட் செய்கின்ற தீபம். நீங்கள் வெள்ளை மொச்சை தான் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தணும். இப்போ வெள்ளை மொச்சை என்கிட்ட கையில் இல்லை அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வந்து வெல்லம் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம நாட்டு சர்க்கரை வெல்லம் இருக்கு இல்லையா, வெள்ளைக்கட்டி சொல்லுவோம் இல்லையா, அதில் நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் மொச்சை மொச்சை எடுத்துக்கோங்க, வெள்ளை மொச்சை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சா போதும். அதில் ஆறு கல்கண்டு, உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சும்மா லைட்டாக எடுத்து நீங்கள் வந்து ஜவ்வாது பொடி அந்த நல்லெண்ணெயில் அல்லது நெய்யில் சேர்த்துக்கோங்க. நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு, சேர்த்துக்கோங்க. ஆறு கல்கண்டு போட்டிருக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள். அது எந்த மஞ்சளாக வேண்டுமானாலும் நம்ம எடுத்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து சுவாமிக்கு வைக்கிற மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு எடுத்து அது சும்மா ஒரு பிஞ்சளவு அதை நல்லா நசுக்கி அதுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு அந்த தாம்பழத்தட்டை சுற்றி மல்லிகை பூக்களாலையும் அல்லது தாமரை பூக்கள் இருக்குல்லையா, அதால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு தீபம் ஏற்றி இந்த தீபத்தை வந்து லக்ஷ்மி தாயார் படம் இருக்குது அப்படின்னா அதற்கு முன்னாடி நீங்கள் வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள், அல்லது இருபத் இருபத்தோரு முறை சொல்லலாம், இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ, பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல் தான் நீங்கள் வைக்கணும்.
பண வரவுக்காக. ஏன்னா இந்த தீபமே பணம் வச்சு கொடுக்கக்கூடிய தீபம் தான். இந்த தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மொச்சப்பயிரை எடுத்துருங்க. அந்த வெள்ளை மொச்சையை எடுத்து நீங்கள் ஊற போட்டு இது வந்து பசுமாடுக்கு வந்து தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுப்பது ரொம்ப நல்லது. இல்லை பசுமாடு பக்கத்தில் இல்லை அப்படின்னா இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு இதை வந்து பறவைகளுக்கு நீங்கள் போட்டுருங்க. அப்படியே போட்டிங்க அப்படின்னா சாப்பிட முடியாது இல்லையா? ஆனால் ஊற வச்சு நீங்கள் போட்டு போ போட்டு பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கூட வெல்லம் கூட கலந்துக்கலாம். சரி, என்னால் போட முடியல அப்படின்னா இது ஒரு கால்படாத இடத்துல கூட நீங்கள் போட்டுருங்க. இந்த தீபம் நீங்கள் ஏற்றினாலே உங்கள் இல்லத்தில் வந்து பண தடைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். பணம் வந்து வசியமாகும், லக்ஷ்மியோட அருள் கிடைக்கும். சுக்ரன் வந்து ஆக்டிவேட் ஆவார். நமக்கு வந்து சுக்ரன் ஆக்டிவேட் ஆனாலே நம்ம வீட்டில் வந்து பணமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ சுக்ரன் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய இந்த அற்புதமான தீபத்தை வந்து நம்ம கட்டாயமாக வந்து பூஜையில் வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் கட்டாயமாக ஒரு தீபம் ஏற்றி வைங்க. வெள்ளிக்கிழமை அன்று கட்டாயமாக ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி ஏற்றி பாருங்க, செல்வம் செழிக்கும். இந்த தீபம் வார வார கூட வெள்ளிக்கிழமை நம்ம தாராளமாக ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை நம்ம வந்து ஏற்றும் போது வந்து சுக்கிர ஹோரையில் ஏற்றுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே ஏற்றலாம் அப்படின்னா சுக்கிரஹோரை வந்து இரவு எட்டு டு ஒன்பது இருக்கும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் ஏற்றி பாருங்கள். ஏன்னா அந்த நேரம் சுக்கிரஹோரை ஸோ சூப்பரான நேரம் அந்த நேரம். அந்த நேரத்தில் கூட இந்த தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம், சிறப்பான ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது வந்து கல்லுப்பு பரிகாரம். வெள்ளிக்கிழமை அன்று நம்ம கல்லுப்பு பரிகாரம் செய்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் வந்து கல்லுப்பு கொஞ்சம் பரப்பிக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு அந்த கல்லுப்பு அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு எட்டு மிளகு வச்சுக்கோங்க. எட்டு மிளகு வச்சுட்டு ஒரு மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து நாணயம் வந்து ஒரு ரூபா நாணயம் எட்டு நாணயம் நீங்கள் வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் வந்து எழுதி வைங்க. அதாவது அதில் எப்படி எழுதணும் அப்படின்னா ஒரு பேப்பர்லேயோ அல்லது பிரியாணிலையோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதை எழுதி அந்த பேப்பரை வந்து அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கோ அல்லது கடனுக்கோ அல்லது வேறு எதுனும் புதிதாக ஒரு பொருள் வாங்கணும், இல்லை நகை வாங்கணும் அப்படின்னா கூட பரவாயில்ல. உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அந்த உப்புக்கு மேலே வச்சுருங்க. உங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து கட்டாயமாக நிறைவேறும். பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுவும் நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சில செயல்கள் செய்தாலே நம் இல்லம் எப்போதுமே சுபிட்சமாக இருக்கும். கட்டாயமாக செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம பூஜையில் இருக்கிற சுவாமி படங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெண்மை நிற பூக்கள், அதாவது மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு மல்லிகைப்பூ கிடைக்காத பட்சத்தில் மட்டும் இந்த சாமந்தி பூலாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம பயன்படுத்தலாம். இல்லம் வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமியோட அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தேய்பிறை அஷ்டமி. அனைத்து தெய்வங்களும் நம்ம இல்லத்தை தேடி கட்டாயமாக வருவாங்க. அஷ்டலட்சுமி நமக்கு வந்து எட்டு அஷ்டலட்சுமி இருக்கிறாங்க. அதாவது நமக்கு வந்து தைரியலட்சுமி, தானியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி இப்படி ஒவ்வொரு லட்சுமி சொல்லுவாங்க. எட்டு லட்சுமி இருப்பாங்க. ஸோ எட்டு லட்சுமி நம்ம இல்லம் தேடி வருகின்ற ஒரு அற்புதமான நாள் தான் தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளில் என்று பார்த்தீங்கன்னா பைரவர்கிட்ட போய் இவங்க சக்தி வாங்குவாங்க அப்படிங்கிறதும் கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது, புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நாளன்று நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு நல்லபடியாக எல்லாமே நமக்கு அமையும். இந்த வெள்ளிக்கிழமை இந்த அஷ்டமி இருக்குன்னா ரொம்ப விசேஷமானது. நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான நாமங்கள் பார்த்தீங்கன்னா வராகிமனை வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஓம் அஷ்டவராகி நமக்கு கட்டாயமாக சொல்லுங்கள். இல்லை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போதும் ஓம் அஷ்டலட்சுமி நமக்கு அப்படிங்கிற அந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல். சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து நம்ம கட்டாயமாக ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே நமக்கு அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்? ஒன்பது ஒன்பது முறை இல்லை மூன்று மூன்று முறை நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும், நம்ம வாழ்க்கை வந்து நிச்சயமாக நல்ல பலன் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நமக்கும் நல்லா இருக்கும். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மகிழ்ச்சி நம்ம கையில் எப்போதுமே இருக்கும். இன்பம் இன்பத்துடன் இருக்கலாம் மற்றும் கவலைகள் தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.